கார்டினலான ஒரே ஆண்டில் போப்பாக தேர்வு. யார் இந்த புதிய போப் பதினாலாம் லியோ? நேற்று புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமெரிக்காவைச் சேர்ந்த முதல் போப் இவர்தான். இவரைப் பற்றிய முழு விவரங்களை பார்ப்போம். கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி கத்தோலிக்க மத தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் காலமானார். இவரது மறைவை அடுத்து அடுத்த போப் யார் என்கிற ரகசிய வாக்கெடுப்பு நேற்று முன்தினம் தொடங்கியது. முதல் நாள் வாக்கெடுப்பில் போப்பாக யாரும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அதனால் ரகசிய வாக்கெடுப்பு நேற்றும் தொடர்ந்தது. அந்த வாக்கெடுப்பில் புதிய போப் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் அடையாளமாக ரகசிய வாக்கெடுப்பு நடந்த வாட்டிகனில் உள்ள சிஸ்டைன் சேப்பல் தேவாலயத்தில் வெண்ணிற புகை வெளியேற்றப்பட்டது. இந்த ரகசிய வாக்கெடுப்பில் நூற்றி முப்பத்தி மூணு கர்தினால்கள் கலந்து கொண்டனர். வெண்ணிற புகை வெளியேற்றப்பட்ட சில மணி நேரங்களிலேயே புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினான்காம் லியோ மக்கள் முன் தோன்றினார். யார் இந்த பதினான்காம் லியோ? அமெரிக்காவின் சிகாகோவை சேர்ந்தவர் பதினான்காம் லியோ. இவரது இயற்பெயர் ராபர்ட் பிரிவோஸ்ட் ஆகும். இவரது வயது அறுபத்தி ஒன்பது. போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு தங்களது பெயரை மாற்றிக்கொள்வது மரபு. அதன்படி ராபர்ட் பிரிவோஸ்ட் என்கிற தனது பெயரை பதினான்காம் லியோ என்று மாற்றியுள்ளார் புதிய போப். அமெரிக்காவை சேர்ந்த முதல் போப் என்ற பெருமையை பெற்றுள்ளார் இவர். அதாவது இதுவரை வட அமெரிக்காவிலிருந்து யாரும் போப்பாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இவரே வட அமெரிக்காவைச் சேர்ந்த முதல் போப் ஆவார். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் அப்போது போப்பாக இருந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் இவரை கர்தினாலாக நியமித்தார். போப் பிரான்சிஸ் இவர் மீது அன்பும் மரியாதையும் வைத்திருந்ததாகவும் அவர் போப் லியோவை சிறந்த தலைவராக கருதியதாகவும் கூறப்படுகிறது. போப் பதினான்காம் லியோவுக்கு காலநிலை மற்றும் சேவை இரு கண்களாக இருக்கின்றன. போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வெளியே வந்து மக்களிடம் உரையாற்றிய போப் லியோவின் முதல் பேச்சின் மையம் அமைதியை சுற்றியே இருந்தது. போப்பாண்டவரை தேர்ந்தெடுப்பதற்காக சுமார் இருநூத்தி ஐம்பது கார்டினல்கள் உலகம் முழுவதும் இருந்து வாட்டிகன் நகருக்கு வந்தனர். இருப்பினும் எண்பது வயதுக்கு உட்பட்ட நூற்றி முப்பத்தி மூணு கார்டினல்கள் மட்டுமே போப் தேர்தலுக்கு வாக்களிக்க தகுதியானவர்களாக இருந்தனர். போப்பாண்டவர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்றால், போப்பாண்டவர் மாநாட்டின் போது வாக்களிக்கும் செயல்பாட்டில் கர்தினால் வாக்காளர்களால் போப் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த நிகழ்வு ஒரு போப் இறந்த பிறகு அல்லது ராஜினாமா செய்த பிறகு நிகழ்கிறது. அடுத்தடுத்த போப் பொதுவாக கார்டினல்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். அவர்கள் வாக்களிக்க எண்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும்.
வாக்காளர்களிடையே மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை எட்டப்படும்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போப் தனது போப்பாண்டவர் பெயரை தேர்ந்தெடுக்கிறார். அதாவது அவருடைய பெயர் ராபர்ட் பிரிவோஸ்ட் இருந்தாலும் தன்னை பதினான்காம் சிங்கராயர், அதாவது பதினான்காம் லியோ என்று அழைக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார் அல்லவா, அதுதான் போப்பாண்டவர் ஆன பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர் ஆகும். புதிய போப்பாண்டவருக்கு ட்ரம்ப் உள்ளிட்ட பல உலகத் தலைவர்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.